ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண் திருஷ்டியை வந்து நாம் இல்லாமல் ஒழிக்கிறதுக்கு, அதாவது உங்கள் மேல் இருக்கும் கண் திருஷ்டி வந்து நீங்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் நாம் என்ன செய்யணும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லித்தான் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், கண் திருஷ்டி என்பது எல்லோரும் தன்னை நோக்குதல் என்பது தான் அதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. கோபம், பொறாமை, குரோதம், விரோதம், பகைமை போன்ற விஷ எண்ணங்கள் கொண்ட மனம் படைத்தவர்களின் கண்ணில் இருந்த வெளிவரும் அந்த நச்சுக்களுக்கு தான் வந்து தோஷங்கள் உண்டு. அந்த கண் பார்வைக்கு வந்து தீமைகளை விளைவிக்கும் அபராத சக்தியும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதைத்தான் வந்து கண் திருஷ்டி தோஷம் அப்படின்றார்கள். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், பிறரின் வாழ்க்கை வளர்ச்சிகள் வந்து முன்னேற்றங்கள், உயர்வுகள், நல்ல நிலைகள் இதையெல்லாம் வந்து கண்டதும் அவர்களுக்கு வந்து தாங்க முடியாத ஒரு வயிற்றெரிச்சல் ஏற்படும். அப்படி அந்த கெட்ட எண்ணங்களின் வந்து ஒட்டுமொத்த உருவமாக திகழ்பவரின் கண் பார்வை தான் அந்த சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லப்படுகிறது. அதுதான் வந்து அழிவையும் ஏற்படுத்தும் ஆற்றல் கொண்டது. இத்தகையோரின் வந்து கண் பார்வை அந்த திருஷ்டி தோஷமானது வந்து பிறரை வந்து பாதிக்க செய்கிறது இல்லையா? பணக்காரர்களுக்கும் வந்து பதவியில் இருப்பவர்களுக்கும் வெற்றியாளர்களுக்கும் சாதனையாளர்களுக்கும் அல்லது மற்றவர்களால் வந்து திருஷ்டி தோஷம் என்பது ஏற்படுவது வந்து இயல்பு. அதனால் தான் வந்து கல்லடி பட்டாலும் சொல்வார்கள் வந்து கண்ணடி படவே கூடாது என்று சொல்வார்கள் இல்லையா? இவ்வாறு வந்து திருஷ்டி தோஷத்தால் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் பல இன்னல்கள் வந்து இடையூறுகள், அது மட்டும் இல்லாமல் பல எதிர்வினை சூழ்நிலைகளும் வந்து ஏற்பட்டுவிடும். கண் திருஷ்டி வந்து போக்கும் பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், ஒவ்வொருவரின் ஜாதகப்படியான கிரக நிலைகள் தசைகளை அனுசரித்து செய்யப்படும் பரிகார முறைகள் தனிப்பட்ட வகையிலேயும் பலனை தரும். பொதுவான பரிகார முறைகள் இருக்கிறது என்னன்னு சொன்னால், வீட்டுக்கும் அலுவலகத்திற்கும் வருபவர்களின் பார்வையும் கெட்ட எண்களையும் வந்து திசை திருப்புவதற்கு பார்த்தீங்கன்னா பெரிய முகம் பார்க்கும் கண்ணாடியை வந்து வரவேற்பறையில் அல்லது வீட்டின் உள்வாசலில் வந்து வைக்கலாம். மீன் தொட்டி வைத்து அதில் வந்து கருப்பு சிகப்பு மீன்களை வந்து வளர்க்கலாம். கண் திருஷ்டி கணபதி படம் வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வாசலில் பார்த்தீங்கன்னா கற்றாழை வைக்கலாம், சப்பாத்தி கள்ளி, முள் அதிகமாக அதாவது உள்ள ஒரு செடிகள், மஞ்சள் ரோஜா செடி ஆகியவற்றை நீங்கள் வைக்கலாம். இதனால் வந்து சகல திருஷ்டி தோஷமும் வந்து நீங்கி செல்வ வளம், மன நிம்மதி மற்றும் மகிழ்ச்சி பெருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழத்தை வந்து அறுத்து ஒரு பகுதியில் குங்குமத்தை தடவியும் மற்றொரு பகுதியில் வந்து மஞ்சள் பொடியை வந்து தடவியும் வியாபார தலங்களில் வந்து திருஷ்டி நீங்க வைக்கலாம். இதை வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செய்வது வந்து நல்ல. அதாவது பழத்தை மாற்றும் போது வந்து முதல்ல வைத்த பழத்தை 3 முறை வந்து கடையை சுற்றி தெருவில் வீசிருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆராத்தி. ஆராத்தி எடுக்க பயன்படுத்தும் வந்து குங்குமம் கலந்த நீர் இருக்கு இல்லையா, அதை வெற்றிலை மீது எரியும் கைப்புறம் ஆகியவற்றுக்கு வந்து கண் திருஷ்டியை வந்து விரட்டும் ஆற்றலும் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாம்பிராணி அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, நவமி போன்ற நாட்களில் வந்து காலை மாலையிலேயே வந்து இந்த இரு வேளைகள்லையும் பார்த்தீங்கன்னா கருவேலம் பட்டைன்னு சொல்லுவார்கள். கருவேலம் பட்டை பொடி அப்படின்னு சொல்வார்கள் இல்லையா. மற்றது பார்த்தீங்கன்னா வெண்கடுகு தூள் ஆகியவற்றை நீங்கள் வந்து கலந்து வீடு, கடை, அலுவலகத்தில் வந்து சாம்பிராணி புகையை வந்து காட்ட வந்து திருஷ்டியெல்லாம் கழிக்கும். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் நீர் வளர்ப்பிறையில் வந்து வரும் செவ்வாய், சனி, ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து கடல் நீரை வந்து எடுத்து வந்து அதில் வந்து மஞ்சள் பொடியை கலந்து கடை, அலுவலகம், வீடு ஆகியவற்றில் வந்து தெளிப்பது வந்து சிறந்த பரிகாரமாகவும் இருக்கிறது. பசுக்கோமியம் என்று சொல்வார்கள். அதாவது முடக்கற்றான், பச்சை கைப்புறம், கஸ்தூரி மஞ்சள், எவ்வாறு ஆகிய அந்த இவ்வளோ பொருட்களையும் வந்து சேர்த்து அரைத்து அந்த பொடியை வந்து பசு கோமியத்தில் வந்து கரைத்து வீட்டில் வந்து நாம் தெளித்தோம்னு சொன்னால் தீய சக்திகள், கண் திருஷ்டி நீங்கி வந்து செல்வ செழிப்பு பெறலாம் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இவ்வளவு விஷயங்கள் வந்து இருக்கிறது. அதாவது இந்த கண் திருஷ்டியை வந்து நீக்கிறதுக்காக வந்து இவ்வளோ பரிகாரம் இருக்குது. நீங்கள் இதில் வந்து எந்த பரிகாரத்தை வேணாலும் செய்து பார்க்கலாம். செய்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து கண் திருஷ்டி வந்து இல்லாமல் நீங்கிவிடும் அப்படின்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானே நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.